இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக அருமையான தேவ ஜனமே, உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பலம் கொண்டு திடமானதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் 9-17 வசனங்களை இப்படியாக சொல்லப்பட்டுகிறது. ஒருவேளை ஒரு சிலர் நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம், இல்லை ஒரு பயத்தோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறாப்புல. ஒருவேளை எனக்கு பிரசவத்துக்கு டேட்டு டாக்டர் குறிச்சிருக்கிறாங்க, நான் எனக்கு நல்ல சுகப்பிரசவம் நடைபெறுமா சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட அவர் இருக்கிறார். நல்ல சுகப்பிரசவத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஒரு சரீரத்தில் வியாதி இருக்கிறத நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களா? அந்த வியாதியை அவர் நீக்குவார். ஒருவேளை நான் இந்த மாதத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், என் கடன் இருக்கிறது, இந்த கடனை எப்படி அடைக்க முடியும்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கீங்களா? அந்த கடனை கூட அடைக்க அவர் உதவி செய்வார். நீங்கள் கலங்காதீங்க, திகையாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு சிலர் குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கிறது. இப்போ ரீசனாக அவங்களுடைய மகன் இறந்து போயிட்டாப்புல. இப்போ இறந்து போனதிலிருந்து அந்த குடும்பம் துக்கத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரா, எங்களோடு கூட இருந்தால் இப்படிலாம் நடக்குமா சொல்லி அந்த குடும்பம் துக்கத்தில் இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாம், இது ஏன் நடந்தது சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கும்போது அவர் நமக்கு வெளிப்பாடு கொடுப்பார். அதற்காக நம்ம சர்ச்சுக்கு வராமல், ஜெபிக்காமல், வேதம் படிக்காமல் இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்படுது. மோசேயோடு கூட தேவன் இருந்தார். தாவீதோடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மோசே மரித்த பின்பு கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்கிறாரு, நீ பலம் கொண்டு திடமானதாக இரு. நீ ஏன் பயப்படுறப்பா? நான் எப்படி மோசேயோடு இருந்தனோ அதே போல் நான் உன்னோடு கூட இருப்பேன் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
அதனால் என்னுடைய கணவர் இறந்து போயிட்டார், என் மனைவி இறந்து போயிட்டாங்க, இனிமேல் என் கூட யார் இருக்கிற நினைக்கிறீங்களே? அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ பலம் கொண்டு திடமனதாக இரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யோசுவா 3:7 சொல்லப்படுகிறது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அந்த மாதத்தில், இந்த ஜூன் மாதத்தில் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். ஏசாயா 41:10 சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று சொல்கிறார். அருமையான தேவஜனமே, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே, நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே, ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய், ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. 1 நாளாகமத்தில் 22:22 அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. தாவீது சொல்கிறார், இப்போதும் என் குமாரனே, நீ பாக்கியவனாய் இருந்து கர்த்தர் உனக்கு குறித்து சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னுடனே இருப்பாராக. பாருங்க, தாவீது சொல்றாரு, இப்போதும் என் குமாரனே, நீ பாக்கியவனாய் இருந்து கர்த்தர் உனக்கு குறித்த சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னோடு கூட இருப்பாராக. அப்போ ஒரு தாவீதின் தன் குமாரனாகிய சாலமோன் நோக்கி, நீ பலம் கொண்டு தைரியமாய் இருந்து இதை நீ நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு சகல கிரிகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். 1 நாளாகமம் 28:20 இப்படியாக சொல்லப்படுகிறது. அப்போ ஒருவேளை தன் குமாரனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், நீ பலம் கொண்டு திடமானதா இரு.
இந்த ஆலயத்தை கட்டும்படி சகல கிரியைகளையும் அது செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார் என்று வேதவசனம் சொல்லப்படுகிறது. ஒருவேளை போன மாதத்தில் என்னோட ஒரு பாஸ்டர் தொடர்பு கொண்டு பேசினார். ஐயா, ஆலயம் நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம், இப்போ ஆலயம் பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது, ஒரு 30 மூட்டை சிமெண்ட் வேணும்னு சொல்லி என்னிடத்துல ஃபோன் மூலியமாக கேட்டார். ஃபோன் மூலியமாக என்னோட பேசினார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், அப்படி எல்லா பண தேவைகளாம் சந்திப்பார் சொல்லி நான் அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்தேன். இன்னும் ஒரு சில பாஸ்டர் அவரு என்னோட பேசினார். கர்த்தர் வந்து உங்களோடு கூட இருக்கிறார். எப்படி சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கிற வரையிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனை அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும்படி ஆண்டு கிருபை செய்தார். அருமையான போதகர்மார்களே, நீங்கள் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. எனக்கு யார் இருக்கிறாங்க? கர்த்தரே சார்ந்து வாழ்கிற நீங்கள், உங்களுக்கு அவர் இரக்கம் செய்வார். உங்களுடைய ஆலயத்தை அவர் கட்டி முடிக்க உதவி செய்வார். ஒருவேளை ஆண்டு சமூகத்தில் ஆவியில் நிறைஞ்சு ஜெபிங்க, ஸ்தோத்திர பலி சொல்லி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, பாடல் பாடி துதிங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்களுடைய ஜெபத்தில் வந்து நீங்கள் நல்லா துதிங்க, வேதம் படிங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனத்தில், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். மத்தேயு 28:20 இப்படியாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு, ஒருவேளை அவர் பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக தம்மோடு கூட இருந்த சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். ஒருவேளை நம்முடைய கூட பிறந்தவர்களோ நம்முடைய உறவினர்களோ இதே கஷ்டம் பாடுகள் வரும்போது நம்மை விட்டு விலகி போயிடுவாங்க. வியாதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும்போது நம்மோடு விலகி போயிடுவாங்க. நாம் சந்தோஷமாக இருக்கும்போது, நல்லா வசதியாக இருக்கும்போது நம்மோடு கூட இருப்பாங்க. ஆனால் எந்த நிலைமையிலும் சரி, எவ்வளோ பாடு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், ஆனால் கர்த்தர் வந்து நம்மோடு கூட இருப்பார். அவர் சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 38 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 38 வருஷமாக படுத்து கொண்டிருந்த மனிதனை தேடி இயேசு கிறிஸ்து போனார். அவனோடு கூட இருந்த எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பெதஸ்தா அந்த இடத்துல அங்கே ஒரு குளம் இருக்கிறது. இந்த குளத்தை சுற்றி அநேகர் படுத்து கொண்டிருப்பாங்க.
ஒருவேளை ஆண்டவர் அவனை பார்த்து கேட்குறார், நீ சுகமாக வேண்டும் விரும்புகிறாயா? நான் சொல்கிறான், ஆண்டவரே என்னை குளத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு ஒருவரும் இல்லையே அப்படின்னு சொல்கிறான். யாருமே இல்லை, அவனை விட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. அப்போ ஏசாமி வந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை சுகமாக்கினார். வியாதியில் படுத்து கொண்டு அவன் எல்லாம் அவனை விட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. இயேசு தான் வந்தார். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, அவர் சொல்றாரு, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். என்னுடைய உறவினர், ஒருவேளை எங்களோடு கூட படித்த உறவினர் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறாப்புல, அவர் வந்து ஒரு 3 மாதங்களாக சரியான அவருக்கு வேலை கிடைக்கல. கொடுக்கப்பட்ட கம்பெனியில் வேலை செய்யும்போது அந்த கொடுக்கப்பட்ட டைமில் முடிந்து விட்டது. ஆனாலும் வேலைக்காக அவர் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார். நான் அவருக்கு ஃபோன் மூலியமாக அவரோடு பேசினேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அற்புதம் செய்வார். உங்களுக்கு கம்பெனியில் நல்ல வேலையை உங்களுக்கு கொடுப்பார். உபாகமம் 28:1 பிரகாரம் சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை சொல்லி நான் அவருக்காக ஜெபித்தேன். ஒருவேளை அருமையான தேவஜனமே, நீங்கள் நான் தனிமையில இருக்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். அருள்ராஜ் என்ற பிரதர் ஒரு வல்லமையான நல்ல ஊழியக்காரர். அவர் சென்னையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆலயத்தில், அது எப்படி சொன்னால் டவுனை விட்டு கொஞ்சம் தள்ளி போகணும். அங்கே போய் இரவு ஜெபம் நடத்திட்டு அவர் ஆட்டோவில் வந்து கொண்டிருக்கிறார். சரியாக 1 மணி இருக்கும். அது அந்த இடம் வந்து கொஞ்சம் முள் புதர் நிறைஞ்ச ஒரு இடம். அப்போ அந்த ஆட்டோவில் வரும்போது அவர் தனிமையாக தான் அந்த இடத்துல ஆட்டோவில் வந்து கொண்டு. அப்போ அவருக்குள்ளே ஒரு உள்ளுக்குள்ள பயம் வந்தது. அப்போ ஒரு சின்ன ஜெபிச்சார், ஆண்டவர் எனக்கு நீங்கள் என்னோடு கூட வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய ஜெபம் செய்து விட்டு அவர் கண்ணை திறந்து பார்த்தாராம். இப்படி சைடில் பார்த்தாராம். 2 தேவ தூதர் உடைந்து கொண்டு ஓடிக்கொண்டு வந்தார்கள். மறுபடியும் அவர் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாராம், இந்த பக்கம் 2 தேவதூதர் ஓடிக்கொண்டு வந்தார்கள். மறுபடியும் அவர் ஜெபித்து கொண்டே வந்தாராம். ஜெபித்து கொண்டு பின்னாடி திரும்பி பார்த்தாராம், பின்னாடி 2 தேவதூதர் ஓடிக்கொண்டே வந்தாங்களாம். ஒருவேளை பாருங்க, அவர் ஜெபம் பண்ணி முடித்த பிறகு இந்த பக்கத்தில் இந்த பக்கத்திலும் பின் பகுதியிலும் முன் பகுதியிலும் தேவதூதர் ஓடிக்கொண்டே வந்தார்கள். அவர் வீட்டுக்கு போகிற வரையிலும் அந்த தேவதூதர் பாதுகாப்பாக வந்தார்கள். ஒருவேளை ஆண்டு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு விலக மாட்டார். நீ ஏன் பயப்படுற, நீ ஏன் கலங்குறீங்க? ஆவியில் நிறைஞ்சு ஜெபிங்க. அருமையான தேவ ஜனமே, அவர் நமக்கு பலன் கொடுக்கிற தேவன்.
சோர்ந்து போகிறவர்கள் பலன் கொடுக்கிற ஒரு தேவன், மோசேயோடு இருந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவர் இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உக்காருங்க, ஜெபிங்க. உங்களுடைய எல்லா தேவையெல்லாம் அவர் சந்திப்பார். திருமணம் நடக்காத பிள்ளைங்களை அவர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். வேலையில் பிள்ளைகள் வேலையை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் ராஜா நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னீங்க ராஜா. எஸ் அப்பா, யாராலும் துக்கத்தோடு இருக்கிறாங்களா? ஐயோ, என் கணவர் இருந்தா என் பிள்ளைங்க இப்படி ஆயிருக்காது, என் கணவர் இருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது சொல்லி நினைத்து கொண்டு கலக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு தொடுங்க. என் மனைவி இருந்தா என்னை கவனிப்பான்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிறவர்களை ஆண்டவரே ஆறுதல்படுத்துங்க. அவரோடு நீங்கள் கூட இருங்க. ஏசாப்பா, நான் கடனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் கடனை யார் அடைப்பேன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மனம் இறங்குங்க சுவாமி. இந்த கடனை அடைக்க நீங்கள் உதவி செய்யுங்க ராஜா. சங்கீதம் 56:8 என் அலைச்சலில் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துருத்துளி எண்ணப்பட்டு சொல்லப்பட்டு ராஜா. ஆண்டவரே, அவருடைய கண்ணீர்லாம் தொடச்சி அவங்களை அற்புதம் செய்யுங்கிறாய். வியாதியில் இருக்கிற ஒவ்வொருக்காக வேண்டிக் கொள்கிறோம், படுத்த படுக்கிற ஒவ்வொருக்காக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய காயப்பட்ட கரத்தை வைங்க சுவாமி. உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டு ராஜா. 1 பேதுரு 2:24 பிரகாரம் உம்முடைய தழும்புகளால் குணமாக்குங்க ஏசாப்பா. அவங்க படுக்கையை மாற்றி போடுங்க ராஜா. சங்கீதம் 107:20 வசனத்தை அனுப்பி நான் குணமாக்குவேன்னு சொன்னீங்க ராஜா. அவர் நீங்கள் குணமாக்குங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் பிடியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக வேண்டிக் கொள்கிறோம். அநேகரை தூங்க விடாமல் நீண்ட வருஷங்களாக அலைக்கழிக்கிற, குடும்பத்தில் சமாதானம் கெடுக்கிற, வியாதியில் கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். ஒவ்வொரு சரீரத்தை விட்டு வெளியில போ சாத்தான், இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறாங்க. அப்பா, மார்க் 9:25 ஊமையும் செவிடுமான ஆவியை விட்டு புறப்பட்டு போய் நீ கட்டளையிட்டுங்கிறாங்க, துரத்துனீங்கிறாங்க. இப்போது இயேசுவின் நாமத்தை துரத்துகிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில போ சாத்தான். மீகா 2:13 ஜெபிக்கிறேன். ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லா தடைகளை விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் நீங்கள் சுகம் கொடுக்குறாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பா, அந்த பிள்ளைகளோடு நீங்கள் கூட போங்க. ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் கூட போங்கிறாங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களோட நீங்கள் கூட போங்க ஏசாப்பா. அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கின்ற ஞானத்தை அறிவும் கொடுங்க. அவருடைய எல்லா தேவைகளாம் சந்திங்க ராஜா. அவர்களுக்கும் நீங்கள் அற்புதம் செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கமுள்ள ஒரு தேவன் அப்பா.
ஒவ்வொருவரோடு நீங்கள் கூட இருங்கிறாங்க. பிரசவத்தை காத்து கொண்ட பிள்ளைகளுக்கு நல்ல சுகப்பிரசவத்தை கொடுங்கிறாங்க. ஆண்டவரே, திருமணம் நடக்காத பிள்ளைகள் திருமணத்தை நடத்தி கொடுங்கிறாங்க. அவங்களோடு கூட இருங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கிற அப்போ ஆப்ரேஷனை காத்து கொண்ட பிள்ளைகளுக்கு நல்ல முறை ஆப்ரேஷன் நடக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. அவரோடு கூட இருந்து நீங்கள் அந்த ஆப்ரேஷன் நல்ல முறை நடத்தி கொடுங்க சாமி. ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க. ரத்த கொட்டில் மூடி மாறு. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.